வயசானாலும் உன்னோட விக்கெட் கீப்பிங் ஸ்டைல் மட்டும் இன்னும் மாறலமா. இப்படி வந்து நம்ம dhoniயை பார்த்து சொல்ற மாதிரி தான் நேத்து மேட்ச்ல dhoni வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் பிடிச்ச ஒத்த கேட்ச் தான் சோசியல் மீடியா ஃபுல்லாவே தீயா பரவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், சிஎஸ்கே மரண பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து 206 ரன் எடுத்து பட்டையை கிளப்புனாங்க. இந்த ரன்னை எப்படியாவது சேஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் வந்து நம்பிக்கையோட தான் வந்து களமிறங்கினாங்க. அப்போ வந்து தீபக் சாகர் ஸ்டார்டிங்ல 2 விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து குஜராத்தோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் யார் மேல இருந்துச்சுன்னா விஜய் சங்கர், சாய் சுதர்ஷன், இவங்க 2 பேர் தான் கடைசி வரைக்கும் நின்று எப்படியாவது மேட்சை ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. அப்பா இப்ப இவங்க 2 பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க 8வது ஓவர் வந்து டேரி மிச்சல் பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் 3வது பால்ல அழகா ஒரு சூப்பரான பாலை போட்டாரு. அப்ப அந்த பாலை அடிக்க போய் dhoni அந்த பாலை சூப்பரா கேட்ச் பிடிச்சிட்டாருங்க. அந்த கேட்சை பார்க்கும்போது இது என்னப்பா பெரிய கேட்சா, எப்படி எப்படியோ கேட்ச் பிடிக்கிறாங்க, சாதாரண கேட்ச் மாதிரி தான் வந்து தெரியுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா 42 வயசுல மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பாஞ்சு போய் இந்த ஒரு கேட்சை வந்து பிடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இந்த ஒரு கேட்ச் தான் வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாவே பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அதாவது dhoni அவர்கள் வந்து சாதாரணமா இந்த கேட்சை வந்து பிடிக்கல, 2.27 மீட்டர் பாஞ்சு போய் வந்து டைவ் அடிச்சு இந்த கேட்சை வந்து பாஞ்சு போய் வந்து பிடிச்சிருக்காரு. இந்த கேட்சை பார்க்கும்போது மனுஷனுக்கு 42 வயசு மாதிரியா வந்து தெரியுது. இந்த வயசுல இந்த மாதிரி வந்து விளையாடுறாரு அப்படின்னா அப்ப dhoni வந்து எந்த அளவுக்கு டெடிகேட்டிவா வந்து விளையாடணும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி எல்லாருமே dhoniயை புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நேத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சவொடனே dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஏமாற்றம் ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா போன மேட்ச் தான் dhoni வந்து பேட்டிங் பண்ண வரல, இந்த மேட்சாவது பேட்டிங் பண்ண வருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல சிவம் துபே வந்து அவுட் ஆனவனே dhoni தான் விளையாட வருவாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா சிவம் துபே விளையாடும் போதே dhoniயை தான் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப அடுத்த பிளேயரை அவர் தான் வந்து களமிறங்க போறாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சிவம் துபே வந்து அவுட் ஆனவனே சமீர் ரிஸ்வி வந்து உள்ள வந்துட்டாரு. அவர் உள்ள வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சு பட்டையை கிளப்பி அதுக்கப்புறம் இன்னொரு 6 அடிச்சுட்டு என் வேலை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டாரு. சரி, துபே அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் dhoni வரல, ரிஸ்வி அவுட் ஆனதுக்கு அப்புறமா வந்து dhoni வருவாருன்னு சொல்லிட்டு அப்பயும் dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அப்பவும் dhoni வரவே இல்லைங்க. கடைசியில ஜடேஜா தான் வந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. என்னப்பா இந்த மேட்ச்லயும் தலை தரிசனம் வந்து கிடைக்கலையா, dhoni ஏன் பேட்டிங் பண்ண வரவே மாட்டாரு, கொஞ்சம் வந்து அவர் முன்னாடி வந்து பேட்டிங் பண்ணக்கூடாதா, ஏன்னா இதே மாதிரி சமீர் ரிஸ்வி அடிச்ச சிக்ஸை கடைசியில dhoni வந்து அடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், உண்மையிலே சூப்பரா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் நம்ம ஒரு பக்கம் புலம்புனாலும் dhoniக்கு ஒரு விஷயம் வந்து கிளீனா வந்து புரியுங்க. நம்ம வந்து போய் அடிக்கிறதா முக்கியம், நமக்கு டீமோட பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து முக்கியம். இப்ப நம்ம போய் வந்து விளையாண்டோம் அப்படின்னா யங் பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா? இப்ப நம்ம போற இடத்துல அதுக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா யங் பிளேயர்ஸை வந்து அனுப்பணும் அப்படின்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்களே, நமக்கு எப்பயுமே டீமோட பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு dhoni அவர்கள் வந்து கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாம வந்திருக்காரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா dhoniயை பொறுத்த வரைக்கும் கிளீனா வந்து புரியும், நம்ம போய் விளையாண்டு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்றதை விட யங் பிளேயர்ஸ் அதை விட அதிரடியா வந்து விளையாடுவாங்க, அதனால நமக்கு டீமோட பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு dhoni இந்த மாதிரி ஒரு முடிவுல வந்து இருக்காருங்க. என்னதான் வந்து விக்கெட் போனாலும் நான் எந்த இடத்துல வந்து களமிறங்குவேனோ அந்த இடத்துல தான் நான் வந்து விளையாடுவேன், நான் முன்னாடிலாம் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு dhoniயை பொறுத்த வரைக்கும் அவரோட முடிவுல வந்து தெள்ள தெளிவா வந்திருக்காரு. ஆனா dhoni ஃபேன்ஸ்க்கு ஒரு வருத்தம் இருக்க தான் வந்து செய்யும். dhoni IPL மட்டும்தான் வந்து பாக்குறோம், அதுலயாவது அவர் முன்னாடி வந்து விளையாடக்கூடாதா, அதுலயாவது வந்து தலை தரிசனத்தை வந்து கொடுக்க கூடாதான்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் ஏக்கமா வந்து இருந்துட்டு தான் வந்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்லயாவது வந்து dhoniக்கு வந்து பேட்டிங் வாய்ப்பு கிடைக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா சிஎஸ்கே பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்திருக்குங்க. அவ்வளோ தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம சிஎஸ்கே பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம் வந்து சந்தோஷமா இருந்தா கூட வேகமா அவுட் ஆகுப்பா அப்பதான் dhoni வருவாருன்னு சொல்லிட்டு dhoni ஃபேன்ஸ் மனசுல ஒரு ஏக்கம் இருக்கதான் வந்து செய்யுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்சஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.